தங்கமயிலே அழுவாதடியே. இப்போ எதுக்கு அழுத்துக்கிற பைத்தியமட்ட?
நான் எதுக்கும் அழுகுற, போய் உங்க வேலையை பாருங்க.
ஏம்மா நான் காலையில் மட்டும் ஒரு ஒம்பது மணிக்குள்ள, இப்போ குழந்தைக்கு மட்டும் எல்லாம் வேணுங்கிறத பண்ணுறீங்களா? எனக்கு ஒரு ஒம்பது மணிக்குள்ள மட்டும் காலையில் சமைச்சு வச்சுட்டு நான் மத்தி மத்தியானம் சாயந்தரம் நைட்டு கூட நானே செஞ்சுக்கிறேன். காலையில் மட்டும் எனக்கு எப்போ பாரு எனக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு கிடைக்க மாட்டேங்குது. ஒரு ஒரு புழுதண்ணியாவது கரைச்சி வைனா அது வந்து ப்ராப்பராக பண்ணுறியா? எனக்கு அதான் கோபம். நான் சொன்னேன், என்னாலும் சரி ஒரு ரெண்டு கிளாஸ் தை ரெண்டு கிளாஸாவது பழைய சோறு எனக்கு கரைச்சி காலையில் கொடுத்துரு காயத்ரி.
பழைய சோறு நைட்டு இருந்ததுன்னா காலையில ஊற்றி கரைச்சி தரேன்.
அது நீ வேணும்னா பெருசாக வச்சு பண்ணணும்.
ம்.
நான் நிறைய தடவை சொல்லிட்டேன், எனக்கு எப்படி இருந்தாலும் சரி எனக்கு ஒரு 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 கிளாஸாக ரெண்டு கிளாஸாக சாப்பாடு எக்ஸ்ட்ரா வச்சு நைட்டே மத்தி மத்தியானமே, நைட்டு வேண்டாம். என்ன காலையில் வைக்கிறோமா இல்லை மத்தியானம் வைக்கிறோமா சோறு வைக்கிறோம்ல?
ம்.
ஆ ஒரு ஒரு கப்பு நம்ம சாப்பிட்றோம்னா ஒன்றரை கப்பு வச்சு சரியா, இந்த அரை கப்பு தண்ணி ஊற்றி வச்சு எனக்கு ரெகுலராக நான் காலையில் பழைய சோறு கரைச்சி கொடுத்துட்டு தயிர் ஊற்றின்னு சொன்னேன்ல, இப்போ வரைக்கும் பண்ணுறியா?
ஆமாங்க. ம். ஆமாம்.
எனக்கு அதனால தான் கோவம். எனக்கு காலையில் பசி தாங்க மாட்டேங்க எனக்கு.
சரி, இனிமேல் நீங்கள் சமைக்கவே வேண்டாம், சரியா? எனக்கு தெரியும், எனக்கா இருந்தாலும் ஒரு நாள் நீங்கள் நீங்களா சமைச்சு கொடுத்துட்டு இப்படி செய்யறதில்லன்னு சொல்லுவீங்கன்னு தெரியும். ஆனால் இன்னைக்கு சொல்லிட்டீங்க.
இதுதான் செருப்பில் அடிக்கலான்னு கோவம் வருது.
நீங்கள் இங்கே பாருங்க, எனக்கு எல்லாம் புரியுது, சரியா?
நான் சொல்றது புரிஞ்சுக்காம என்னமா
என் மேலே இருக்கிற தப்ப நான் திருத்திக்கிறேன், சரியா? நான் உங்களுக்கு நாளையிலேருந்து டைமுக்கு மூணு வேளையும் நான் சமைச்சு கொடுத்துட்றேன். சமைக்கலைன்னா அப்புறம் வந்து என்ன என்னன்னு கேளுங்க. நீங்கள் சொன்ன மாதிரி காலையில் பழைய சோறு கொடுத்துட்றேன், சரியா? மத்தியானமும் நைட்டும் உங்களுக்கு டைமுக்கு சாப்பாடு வந்துடும். நீங்கள் வந்துட்டு நீ போ நான் பார்த்துக்கிறேன்லாம் சொல்ல வேண்டாம், சரியா? நான் உங்களுக்கு சமைச்சு கொடுத்துட்றேன், நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம்.
அது சாத்தியம்னு நினைக்கிறியா?
சாத்தி என்னால் முடியும், முடியும்.
முடியுமா? சரி பார்த்துக்கலாம். சமானமாலான்ட்டு வந்த, ஆனால் எக்ஸ்ட்ரா நீ சண்டை தான் வளர்க்குற. பரவாயில்ல பார்த்துக்கலாம்.
நான் சண்டையெல்லாம் வளர்க்கல, உள்ளதான் நான் சொல்கிறேன்.
சரி பார்த்துக்கலாம், நீ பண்ணுறேன்னு பார்த்துக்கிறேன்.
ம்.